ஏழு ட்ரெயின்களில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்டில் வெடிகுண்டு வெடிக்குதுங்க. நூற்றி எண்பத்தி ஏழு பேர் இறந்துடுறாங்க. எண்ணூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து படுகாயம் அடைஞ்சிடுறாங்க. ஏழு போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு பதிவு செய்கிறாங்க. ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடுன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு சிறப்பு புலனாய்வு பிரிவு அதை விசாரித்து பதிமூணு அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு பதினேழு பேர் வந்து பிடிக்க முடியல, அப்ஸ்காண்டிங் அப்படின்னு சொல்லி முப்பது பேர் மேலே நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாங்க. எல்லோரும் குற்றமற்றவர்கள் அப்படின்னு விடுதலை பண்ணிட்டாங்க. அப்பங்க யாருங்க வெடிகுண்டு வச்சது? ஒருவேளை செத்தவங்களே அவங்களுக்கு அவங்களே ட்ரெயினில் வெடிகுண்டு வச்சு செத்து போயிருப்பாங்களோ? இருந்தாலும் இருக்குங்க. என்னங்க நடக்குது? என்ன நடந்துச்சு உண்மையிலேயே? கடந்த பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு சாயந்தரம் ஆறு இருபத்தி மூணுல இருந்து ஆறு இருபத்தி ஒன்பதுக்குள்ள ஒரு ஆறு நிமிஷம் நேரத்துக்குள்ளேயே தொடர்ச்சியா நம்ம இந்தியாவில் இருக்கிற மகாராஷ்டிரா மாநிலத்துடைய மும்பை அந்த தலைநகரத்தில் சபர்பன் ட்ரெயின் சொல்லுவோம் இல்லையா, புறநகர் ட்ரெயின் சர்வீஸ் இருக்கு இல்லையா, அதில் உங்களுக்கு நல்லா தெரியும், மும்பையில் புறநகர் ட்ரெயின் அப்படின்னா ஒரு கூட்டம் அப்படி முட்டி மோதிட்டு போவாங்க, லட்சக்கணக்கில் போவாங்க. அதுவும் ஈவினிங்கில் ஆஃபீஸ் முடிச்சுட்டு நிறைய கூட்டம் வீட்டுக்கு திரும்புவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கூட்ட நெரிசலான நேரத்தில் அன்னைக்கு பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் ஆறு இருபத்தி மூணுலேருந்து ஆறு இருபத்தி ஒம்போதுக்குள்ள ஒரு ஆறு நிமிஷம் நேரத்துக்குள்ள கோஆர்டினேட் பண்ணி ஒன்றன் பை ஒன்றா அந்த ஏழு ட்ரெயின்கள்லையும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்ல பயங்கர வெடிகுண்டு வெடிக்குதுங்க. நூற்றி எண்பத்தி ஏழு பேர் ட்ரெயின்லேயே இறந்துட்டாங்க. எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய கொடுங்காயம். அதில் கை போனவங்க நிறைய பேர், கால் போனவங்க நிறைய பேர், கண்ணு போனவங்க நிறைய பேர், முதுகு தண்டு ஒடிஞ்சு போய் நடக்க முடியாமல் முடமானவங்க நிறைய பேர். ஆக அவங்கெல்லாம் வந்து ஒரு நடைபணமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மிக கொடூர விபத்தை ஏற்படுத்தியது இந்த பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த தொடர் ட்ரெயின் குண்டு வெடிப்புங்க. இதுக்கு பேர் செவன் லெவன் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. செவன்ங்கிறது வந்து ஆக்சுவலி ஜூலை மாதம், லெவன் அப்படிங்கிறது அந்த தேதி. என்ன அமெரிக்கா மாதிரி சொல்றது, அந்த மாத்து மந்த்தை மாற்றி சொல்லுவாங்க. இந்தியாவே ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளானது. ஏழு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வழக்கு பதிவு செஞ்சாங்க. ஆனால் இது ஒரு மோசமான தீவிரவாத செயல். பல்வேறு மாநிலங்கள் அல்லது ஏன் அயல்நாடு பாகிஸ்தான் சதியோடு இருக்கும், இதில் நம்ம சாதாரணமாக விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி உடனடியாக மகாராஷ்டிரா கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் அப்படிம்பாங்க, அந்த ஒரு தனிப்பட்ட ஒரு சிறப்பு புலனாய்வு அமைப்பிடம் ஏழு எஃப்ஐஆரையும் ஹேண்ட் ஓவர் பண்ணி ஏழையும் கிளப் பண்ணி ஒரே கேஸாக்கி ஏடிஎஸ் அந்த விங்கு வந்து விசாரிச்சாங்க. இந்த விசாரணையில் ஏடிஎஸ் என்ன பண்ணாங்கன்னா, அதாவது Maharashtra control of organised crime act அப்படின்னு ஒரு தீவிரவாத செயல் தடுப்புக்காக வேண்டி ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் வந்து மகாராஷ்டிரா இருக்கு. தமிழ்நாட்டில் கூட இல்லைங்க, கொண்டு வரப்போறேன்னு சொன்னாங்க, இன்னும் கொண்டு வரல. அந்த சட்டத்தின் கீழ் விசாரணை செய்து ஏடிஎஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, பதிமூணு குற்றவாளிகளை கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க. அந்த Maharashtra control of organised crime act court, special court, அதில் பதினேழு அக்யூஸ்டு வந்து அப்ஸ்காண்டிங், அவங்கள பிடிக்க முடியல, தலைமறைவாக இருக்கின்றார்கள் அப்படின்னு அவங்க மேலே சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அந்த பதினேழு தலைமறைவாக இருக்கின்ற அக்யூஸ்டில் பதிமூணு பேர் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள். அங்கிருந்தால் தூண்டுதல் பண்ணி இப்படி இந்தியாவில் இப்படி ஒரு தீவிரவாத செயலை அரங்கேற்றுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இவங்க சார்ஜ் ஷீட் போட்டாங்க. ஆனால் நம்ம ஊரை சேர்ந்த பதினேழு பேரை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இதில் என்ன டைம் லைன், என்ன வரிசையாக நடந்தது அப்படின்னா, இந்த ஜூலை, அதாவது சம்பவம் நடந்தது பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஆறு, ஜூலை ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி ஆறுலேயே இவங்க இந்த ஏடிஎஸ் வந்து அந்த பதிமூணு அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திட்டாங்க. முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த வழக்கில் புலன் விசாரணையை முழுவதும் முடித்து எல்லா எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி பதிமூணு இந்தியாவில் இவங்க அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ண அக்யூஸ்ட் மேலே ப்ளஸ் அப்ஸ்காண்டிங்காக இருக்கிற ஒரு பதினேழு அக்யூஸ் மேலே அந்த Maharashtra control of organisation act அந்த சம்மந்தப்பட்ட ப்ரொவிஷன்ஸையும் இது பண்ணி அந்த ஸ்பெஷல் கோர்ட்டில் இவங்க மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாங்கங்க. ரெண்டாயிரத்தி ஏழு, அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி ஆறில் சார்ஜ் ஷீட் போட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் அந்த எம்சிஓஏ கோர்ட்டில் வந்து நீதிமன்ற விசாரணை தொடங்கியது. அது ஒரு செஷன்ஸ் கோர்ட்டு தான், அதில் தொடங்கியதுங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் நீதிமன்ற விசாரணை தொடங்கினால் கூட பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் விசாரணை நடந்ததுங்க. ஏறத்தாழ ஏழு வருஷம் விசாரணை. ஏழு வருஷம் முடிஞ்ச பிறகுதான் இந்த வழக்கில் வந்து ஓகே, சாட்சிகள் விசாரணை அனைத்தும் முடிந்து விட்டது, நீதிமன்ற விசாரணை முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு அப்படின்னு சொல்லி பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த எம்சிஓஏ கோர்ட் வந்து டிக்ளேர் பண்ணாங்க, ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு அப்படின்னு சொல்லி. பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு, ஏன்னா இங்கே அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணது மொத்தம் முப்பது அக்யூஸ் மேலே சார்ஜ் ஷீட் போட்டால் கூட பதினேழு பேர் அப்ஸ்காண்டிங், பதிமூணு அக்யூஸ் தான் இவங்க நீதிமன்றத்தில் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணாங்க. அதில் ஒரு அக்யூஸ்ட் வந்து அவருக்கு எதிரான குற்றம் சரியாக நிரூபிக்கப்படவில்லை, அதனால் அவரை அக்யூட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீதி உள்ள பன்னிரெண்டு அக்யூஸ்டுக்கு ஐந்து பேருக்கு தூக்கு தண்டனை, ஏழு பேருக்கு ஆயுள் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பெஷல் கோர்ட்டு இந்த வழக்கில் தீர்ப்பு கூறியதுங்க. அப்போ எல்லாரும் மிகவும் வரவேற்றார்கள். ரொம்ப அநியாயமாச்சு இந்த வழக்கில் நூற்றி எண்பத்தி ஏழு பேர் குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டார்கள். அதே மாதிரி பார்த்தா ஏறத்தாழ எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கொடுங்காயமுற்றாங்க. அதை ஏற்படுத்திய இந்த குற்றவாளிகளுக்கு பரவாயில்லைங்க, அஞ்சு பேருக்கு தூக்கு தண்டனை, ஏழு பேருக்கு ஆயுள் சிறை தண்டனை, சூப்பர் அப்படின்னு சொல்லி அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு, அதாவது இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது எப்படின்னா பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு எல்லாம் இந்தியாவே கொண்டாடிச்சு, பிரஸ்லாம் ரொம்ப இதை சொன்னாங்க. இதில் என்னதான் இருந்தா கூட அஞ்சு பேருக்கு தூக்கு தண்டனை வச்சிருக்கு இல்லையா? ஒரு செஷன்ஸ் கோர்ட்டு ஒரு கொலை வழக்கில் தூக்கு தண்டனை விதிச்சோன்னா it is to be confirmed by high court. ஹைகோர்ட்டுக்கு அனுப்பணும். அவங்க விசாரிச்சு பார்த்து எஸ் இது தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கு தான் என்று சொல்லி தூக்கு தண்டனை கன்ஃபர்ம்டுன்னு சொல்லி அதை உறுதி செய்யணும். மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏன் அஞ்சு பேருக்கு தூக்கு தண்டனை வச்சிருக்கீங்க, அந்த தூக்கு தண்டனையை கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றத்தில் அவங்க வந்து பெட்டிஷன் போடுறாங்க. ஆனா மொத்த அக்யூஸ்ட் பன்னிரெண்டு பேர் இருக்காங்களே, ஒருத்தர் அக்யூட் பண்ணிட்டாங்க, மீதி பன்னெண்டு பேர், அதுல அஞ்சு பேர் தூக்கு தண்டனை, ஏழு பேருக்கு லைஃப் சென்டென்ஸ் கொடுத்தாங்களே. அந்த மொத்த பன்னிரெண்டு அக்யூஸ்டுமே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனை தப்பானது, எங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று அதே நேரத்தில் மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றத்தில் வந்து அப்பீல் பண்ணாங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த அக்யூஸ் எல்லாம் அப்பீல் பண்றாங்க, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை சரியில்லை, நாங்க குற்றவாளிகள் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றத்தில் அந்த அப்பீல் கேஸ் ஒரு ஒரு பெஞ்சுக்கு வரும், அப்புறம் அவங்க வேணான்னு போயிடுவாங்க, அடுத்த பெஞ்சுக்கு வரும், அடுத்த பெஞ்சு வரும், அடுத்த பெஞ்சு வரும், பெஞ்சு மாறிக்கிட்டே போகுதுங்க. அப்பீல் வந்து பிஃபோர் டிஃபரண்ட் பெஞ்சஸ். அது என்ன பயமோ தெரியலைங்க. பயம் நிச்சயமா இருக்காது, ஏன்னா ஹைகோர்ட் ஜட்ஜஸ் எல்லாம் நிறைய பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஆனால் சரியா ஒரு ஒரு உதய விசாரிக்காம அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த அப்பீல் வந்து பெஞ்சு பை பெஞ்சுப்பா மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கு. முடிவே வரலைங்க. கடுப்பாயிட்டாங்க அந்த அக்யூஸ் கன்விக்ஷனாக இருக்காங்க இல்லையா, இந்த மொத்தம் பன்னிரெண்டு பேர் கடுப்பாயிட்டாங்க. அதுல சித்திக் அப்படின்னு ஒரு அக்யூஸ்டு, அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அவரு ஏங்க நான் வந்து நிரபராதிங்க, எனக்கு போய் தூக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க, அது தப்புன்னு சொல்லி நீங்க விசாரிங்கன்னு அப்பீலுங்க ஹைகோர்ட்ல ரெண்டாயிரத்தி நாங்கள் பதினஞ்சு அக்டோபர்லயே நாங்கள் அப்பீல் பண்ணியிருக்கிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆச்சு, இது வரைக்கும் நீங்க ஹைகோர்ட்ல விசாரிக்கவே மாட்டீங்க. உடனடியாக ஒரு பெஞ்சு, ஸ்பெஷல் பெஞ்சு கான்ஸ்டியூட் பண்ணி எங்களுடைய அப்பீலை வந்து எக்ஸ்பர்டீஸ் பண்ணி துரிதமாக விசாரிக்கணுங்க அப்படின்னு அந்த சித்திக்குன்னு ஒரு அக்யூஸ்ட் வந்து ஹைகோர்ட்ல சிஜேட்ட முறையிட்டு ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணாங்க. அது அந்த நேரத்தில் வந்து ரொம்ப இது வந்து ஒரு தப்பாக பார்க்கப்பட்டது. ஏன்னா ஏன் ஜட்ஜஸ் எல்லாம் ஏன் விசாரிக்காங்க பத்து வருஷத்துக்கு, ஏன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அப்படி பத்து வருஷத்துக்கு விசாரிக்காம தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க, என்ன காரணங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பார்த்தாங்க. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மகாராஷ்டிரா ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி என்ன பண்ணாங்க, இல்லை இதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஸ்பெஷல் பெஞ்ச் இந்த அப்பீலை பார்க்கறக்காண்டி நான் கான்ஸ்டியூட் பண்றேன் அப்படின்னு சொல்லி நீதியரசர்கள் அனில் கிஷோர் மற்றும் ஷியாம் சண்டக் அப்படின்னு ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேருடைய அமர்வு இந்த அப்பீல் வழக்கை விசாரிக்கும். அந்த அப்பீல் மனுவை விசாரித்து எல்லாம் முடிச்சுட்டு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஓகே அப்பீல் விசாரணை முடிந்து விட்டது, ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு அப்படின்னு சொன்னாங்க. நேற்றுக்கு இருபத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த இரண்டு நீதியரசர்களும் மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றத்தை சேர்ந்த ஜஸ்டிசஸ் அனில் கிஷோர் மற்றும் ஷியாம் சண்டக் என்ற அந்த இரண்டு நீதியரசர்களும் பத்தொன்பது வருடங்கள் கழித்து இந்த வழக்கில் கீழ்கோர்ட்டில் ஐந்து பேருக்கு தூக்கு தண்டனை, மீதி உள்ள ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனை என்று தண்டனை வச்சாங்களா? அந்த பனிரெண்டு நபர்களும் குற்றமற்றவர்கள். அவர்களுக்கு எதிரான குற்றம் சந்தேகத்திற்கு அனைத்து விதமான சந்தேகங்களுக்கு அப்பா நிரூபிக்கப்படவில்லை, அவங்களை விடுதலை செய்கிறேன் உடனே அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்தியாவுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக். என்ன சொன்னாங்க அவங்க? ஏங்க, இந்த வழக்கில் வந்த ஐ விட்னஸஸ், கண்ணால் கண்ட நேரில் கண்ட சாட்சிகள் பல்வேறு விதமான சொத்துக்களை எல்லாம் கைப்பற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குண்டு வெடிப்பு சம்பந்தமான அந்த பொருட்கள் எல்லாம் வச்சதா, குண்டு வச்சதா நாங்கள் பார்த்தோம், குண்டு இங்கே வெடி வாங்கினாங்க, அங்கே வாங்கினாங்க, இங்கே வாங்கினாங்கன்னு சொல்லி சில பொருட்களை கைப்பற்றிருக்காங்க. கன்ஃபெஷனல் ஸ்டேட்மெண்ட், அந்த அக்யூஸ்ட் பன்னிரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட இருந்து ஒப்புதல் வாக்கு மூலம் ஆமாம் நாங்கள் தான் பண்ணோம், இப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம் சொல்லி எல்லாம் பண்ணி அது மூலமாக சில ரெக்கவரி எல்லாம் பண்ணிருக்காங்க இல்லையா. இது எதுவுமே நம்பும்படியாகவே இல்லை, ஒன்றுக்கு ஒன்று முரண்படுகிறது. சர்க்கம்ஸ்டான்சஸ் எவிடன்சஸ் சொல்லுவாங்க, அதாவது சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ், சூழ்நிலை சாட்சியங்கள் என்பது கொஹிரண்டா ஒரு செயின் மாதிரி இல்லை, நம்ப முடியாவே இல்லைங்க. எப்படி இந்த நம்ப முடியா இல்லாத இந்த சாட்சிகளை வச்சு நாங்கள் இவங்களை வந்து இப்படி எல்லாத்தையும் பன்னெண்டு பேருடைய கன்விக்ஷனையும் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ண முடியும்? எங்க ப்ராசிக்யூஷன் ஹேஸ் அட்டர்லி ஃபெயில்டு. மோசமான லெவல்ல இந்த குற்றத்தை நிரூபிக்க அரசு தரப்பு தவறி விட்டதுங்க, கண்டம் பண்றோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பன்னிரெண்டு பேரையும் நேற்று இருபத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றம் விடுதலை பண்ணது. அதில் ஒன்று சொன்னாங்க, இந்த பன்னிரெண்டு அக்யூஸ்க்கு கன்ஃபெஷன் ஸ்டேட் ஒப்புதல் வாக்கு மூலமெல்லாம் பதிஞ்சுக்காங்க இல்லையா, அந்த ஒப்புதல் வாக்கு மூலம் கூட ஒரு அக்யூஸ்டுக்கு ரிகர் பண்ணிட்டு அப்படியே copy paste copy paste copy paste அப்படின்னு பண்ணியிருக்காங்க. இப்படியா சொல்லுவாங்க, எல்லா அக்யூஸ்டும் ஒரே வார்த்தை ஒரே மாதிரியா சொல்லுவாங்க. தனித்தனி அவங்க தனித்தனியாக பேசுவான், தனித்தனியாக ஸ்டேட்மெண்ட் கொடுப்பான், மாறும் இல்லையா? ஃபேக்ட் வேணா ஒன்றா இருக்கலாம், ஆனால் அவங்க சொல்லக்கூடிய அந்த வாக்குமூல ஸ்டேட்மெண்ட் வேற மாதிரிலே இருக்கணும். ஆனால் எல்லாம் காப்பி பேஸ்ட் பண்ணிருக்காங்க, நம்ப முடியா இருக்கு, நம்பவே மாட்டாங்க, அக்யூட்டட் அப்படின்ட்டாங்க. இதில் இந்த பன்னிரெண்டு பேர் தண்டனை கொடுத்தாங்களே, ஐந்து பேர் தூக்கு தண்டனை, ஏழு பேர் ஆயுள் தண்டனை, அதில் ஒரு அக்யூஸ்டு கமால் அகமது முகமது அப்படின்னு ஒரு அக்யூஸ்ட். இவர் வந்து நாக்பூர் சிறைச்சாலையில் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த கோவிட் வந்தது இல்லையா, கரோனா, அந்த நேரத்தில் சிறைச்சாலையில் கோவிட் தாக்கப்பட்டு இறந்து விட்டார். ஆனால் சட்டப்படி அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது, ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த நீதியரசர்கள் என்ன சொன்னாங்க, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்துட்டாருங்க, அப்போ அவர் வந்து குற்றவாளி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் தர்றோம், அவரும் குற்றமற்றவர், இந்த தீர்ப்பு அவருக்கும் பொருந்தும், போஸ்ட்மஸ்தலி அவர் இறப்புக்கு பின் அவருக்கும் இது பொருந்துங்க அப்படின்னு நேற்று பயங்கரமான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டு இந்த பன்னிரெண்டு பேரும், அதில் பன்னெண்டு பேர்ல ஒருத்தர் இறந்தார், இப்போ பதினோரு பேர் இருக்காங்க வைங்களேன். அந்த பதினோரு பேரும் இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க, இருபத்தஞ்சுனா ஏறத்தாழ ஒரு பத்தொம்போது வருஷம் தொடர்ந்து ஜெயிலில் இருந்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரல அவங்க, நோ பெயில். அவங்களுக்கு இருபத்தஞ்சு, ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு பாண்டு தராங்க, பர்சனல் ரெகக்னிஷன் பாண்ட் அப்படிம்பாங்க. அந்த பாண்டை கொடுத்துட்டு எல்லாரும் வேற கேஸ் எதுலையும் சம்மந்தப்படலைன்னா அவங்கள உடனே விடுதலை பண்ணிடணும். அப்பீல் வந்தோன்னா அப்புறம் பார்த்துக்கலாம், அவங்க அப்பீல் ஆவாங்க, சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போனாங்கன்னா அப்படின்னு சொல்லி உடனடியாக பாண்டு வாங்கிட்டு வெளியே விட்டுருங்கன்னு மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றம் சொல்லிருச்சு. ஆக இந்த Maharashtra control of organised crime act special court இருக்குல்லையா, செஷன்ஸ் கோர்ட்டு, இந்த கோர்ட்டு பன்னிரெண்டு பேரை கன்விக்ட் பண்ணாங்க. அதில் ஐந்து பேருக்கு தூக்கு தண்டனை, ஒரு ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனை, அப்படி எல்லாருமே குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி தூக்கு தண்டனை வரைக்கும் கொடுத்தாங்க அந்த செஷன்ஸ் கோர்ட்டு. ஆனால் மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றம் அந்த பன்னிரெண்டு பேருக்கும் எதிரான குற்றங்கள் நிரூபிக்கப்படவில்லை, அவர்களை உடனே விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சொல்லிட்டாங்க. அப்போ உண்மையிலேயே குண்டு வச்சது யாருங்க? நான் ஏற்கனவே முதலே சொன்ன மாதிரி செத்தவங்க அந்த இஞ்சி விட்டுருக்காங்களே, அவங்களே அவங்களுக்கு அவங்களே குண்டு வச்சிருப்பாங்களோ? இது என்னங்க ரொம்ப மனதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மீன் டைமில் மகாராஷ்டிராவுடைய home secretary, additional chief secretary and home secretary இருப்பார் போலீஸ்க்கு, அவர் தான் எங்க இந்த தீர்ப்பு மோசமான தீர்ப்பு, நாங்கள் இப்படி எதிர்பார்க்கவே இல்லை, இல்லை ஏடிஎஸ் அந்த ஸ்பெஷல் விங்கு கூட எங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, அதை வச்சு நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் உடனடியாக அப்பீல் பண்ணி இந்த வழக்கில் எங்களுக்கு வெற்றி பெறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் நாங்கள் செய்வோம், நாங்கள் நீதி நிலைநாட்டப்படும் அப்படின்னு அவர் அறிக்கை விட்டுருக்காரு. இந்த விக்டிம்ஸ் இருக்காங்களே, ஏறத்தாழ நூற்றி எண்பத்தி ஏழு பேர் இறந்துட்டாங்க இந்த சம்பவத்தில். எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமானார்கள், அவர்களுக்கு கை காயெல்லாம் முடமாய் போச்சுன்னு சொன்னாங்க ஏற்கனவே. அதில் ஒரு முக்கியமான ஆள் சிராஸ் சௌஹான் அப்படின்னு ஒரு ஒரு இன்ஜூர்டு, அவருக்கு குண்டு வெடிப்பில் முதுகெலும்பே ஒடிஞ்சு போய் நடக்கவே முடியாமல் வீல் சேர்லாம், அவர் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், ஆனால் இப்பவும் சார்ட் அக்கௌண்ட் பண்ணிட்டு இருக்காரு. பத்தொன்பது வருஷமா ஆகி போச்சு சம்பவம் நடந்து, வீல் சேர்லேயே போய் பட் நல்லா சார்ட் அக்கௌண்ட் நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இந்த குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்ட அந்த அக்யூஸ்ட் பதிமூணு பேர் இருந்த அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணீங்க, நாங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் மன்னிச்சுட்டோங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும், நாங்கள் மன்னிச்சிடுறோம், நாங்கள் மன்னிச்சிட்டோம். நூற்றி எண்பத்தி ஏழு பேர் அந்த குண்டுவெடிப்பு செயலில் இறந்தாங்கல்ல, அவங்க யாருமே கொல்லலைங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சவங்கள அதில் யாருமே காயமடையலைங்க. அவங்க காயம் யாரும் ஏற்படுத்தலைங்க, அவங்களே செத்து போயிட்டாங்க, அவங்களே காயமடைஞ்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நோபடி is accuse, யாரும் பண்ணவே இல்லை. The law of the land is failed அப்படின்னு சொல்லிட்டு நிறைவாக ஒன்று சொன்னார், ஜஸ்டிஸ் காட் கில்டு, நீதி பரிபாலனம் இந்தியாவில் செத்து விட்டது அப்படின்னு சொல்லி நாங்கள் நீதிமன்றத்தை நம்பவில்லை அப்படின்னு சொல்லி இன்னும் ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. இந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக அவங்கெல்லாம் ரொம்ப மனம் நொந்து போய் இப்படி விடுதலை பண்ணிட்டாங்களே. இந்தியாவுடைய மிக கொடூர சம்பவம் இந்த செவன் லெவன் தீவிரவாத செயல் மும்பையில் நடந்தது, எப்படி இப்படி அக்யூட் பண்ணாங்க அப்படின்னு எல்லாருமே பேசினாங்க. நம்ம கேள்வி என்னன்னா, இந்த ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் இருக்கு இல்லையா, அவங்ககிட்ட தான் அந்த ஏழு எஃப்ஐஆரும் கொடுத்தாங்க. அதை கிளப் பண்ணி ஒன்றா வச்சு விசாரித்து எல்லா அக்யூஸ்ட்லாம் அரெஸ்ட் பண்ணி ஒரு முப்பது பேரில் சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அவங்க சரியாக விசாரிக்கலையோ, ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடு வந்து ஒழுங்காக விசாரிக்க தெரியலையோ அப்படின்னா உயர்நீதிமன்றம் இப்போ கொடுத்த தீர்ப்பில் அவங்க மேலே வந்து ஸ்ட்ரிக்சர்ஸ் பாஸ் பண்ணி இவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணணும், இந்த போலீஸ் ஆஃபீஸர் அரெஸ்ட் பண்ணணும், இல்லை இவங்கெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும், இவங்க மேலே மேஜர் சார்ஜ் கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கலாமே. ஒன்றுமே சொல்லலையே. ஏன் அப்போ ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடு கரெக்டாக தான் விசாரணை பண்ணாங்களா? ஏன் அவங்கள பற்றி ஒன்றுமே ஹைகோர்ட் சொல்லவே இல்லை? அந்த பன்னெண்டு அக்யூஸ்டை உடனே நீங்கள் ஒருத்தர் குற்றமற்றவர்கள் இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையுமே நீங்கள் விடுதலை பண்ணிட்டீங்களே ஹைகோர்ட்டில். அப்படின்னா செஷன் ஜட்ஜி எப்படிங்க அஞ்சு பேருக்கு தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அஞ்சு பேருக்கு தூக்கு தண்டனை, ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனை தண்டனை கொடுத்தாரு, அவருக்கு சட்டம் தெரியலையோ? எப்படி போதிய எவிடன்ஸ் இல்லைன்னா, அதாவது நீதி பரிமாணத்தில் மிக அதிகமான தண்டனை என்பது தூக்கு தண்டனை, அதற்கடுத்து அதிகமான தண்டனை என்பது ஆயுள் சிறை தண்டனை. பன்னிரெண்டு பேருக்கு அப்படி கொடுத்தாரு செஷன் ஜட்ஜு, அப்போ அவருக்கு சட்டம் தெரியலையா? அல்ல அவருக்கு என்ன எப்படி கொடுத்தாரு அவரு? அப்போ அவர் மேல் நடவடிக்கை எடுங்க. எப்படி எவிடன்ஸ் இல்லாமல் நீங்கள் அவர் இப்படி இத்தனை பேரை பத்தொம்போது வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருக்கிறாங்க, அவங்க அப்பாவிகளுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்த அந்த செஷன் ஜட்ஜ் மேலே நடவடிக்கை எடுக்கணும்ல நீங்கள். ஆனால் சட்டத்தில் சில இன் குட் ஃபெய்த் அவங்க பண்ணும்போது அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் இருக்க முடியுமா? துறை ரீதியாவது நடவடிக்கை எடுக்கலாமே. அப்போ என்னதாங்க நடக்கு? இன்னொன்று பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏறத்தாழ ஒரு ஒம்பது வருஷத்துக்கு மேலே வைங்களேன், உயர்நீதிமன்றத்தில் அப்பீல் பண்ணியிருக்காங்க அக்யூஸ்ட் அப்படின்னா, அந்த ஒன்பது வருஷத்துக்கும் மேலான அந்த காலகட்டத்தில் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியும் இந்த வழக்கை இந்த அப்பீலுக்கு எடுத்துக்கொண்டு நாங்கள் விசாரிக்கிறோன்னு முன் வரலைங்க. அந்த உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் இந்த வழக்கை விசாரிக்க தயங்கியது ஏன்? யாராவது மிரட்டினாங்களா? உங்களுக்கு ஏதாவது பயம் வந்துச்சா? ஏன் விசாரிக்கல? பல்வேறு கேள்வியெல்லாம் மனசுல எல்லாம் எழுமா எழாதா? ஆக இப்போ இந்த வழக்கை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல போகிறது மகாராஷ்டிரா அரசாங்கம். உண்மையாக இந்த நூற்றி எண்பத்தி ஏழு பேர் சாவுக்கும் எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொடூரமாக காயமடைந்ததற்கும் காரணமான இந்த மும்பை குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு காரணமான உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்து பாதிக்கப்பட்ட விக்டிம்களுக்கு உண்மையான நீதி உச்ச நீதிமன்றத்திலாவது கிடைக்குமா?